எங்கள் மகமாயி சன்னதியிலே மாந்தர் எல்லாம் கூடி கன்னி பெண்கள் வைத்த முளை காத்திடுவாய் தாயே, இதை ஏற்றுக்கொள்வாய் நீயே. பெண்கள் நாங்கள் வைத்த முளை போற்றிடுவாய் தாயே. முத்தாரம்மன் கோவில் முன்னால் முத்து விளையாட, அதில் நாமும் விளையாட, அதிக ஜனங்கள் வந்து கூட முத்தெடுத்து விலை மதிப்பாள் முத்தாரம்மன் தாயே. சந்தனமாரி கோவில் முன்னால் சந்தனம் விளையாட, அதில் நாமும் விளையாட, அதிக ஜனங்கள் வந்து கூட சந்தனத்தை விலை மதிப்பாள் சந்தன பூ மாறி. அன்ன ஊஞ்சல் தான் இருந்து ஆடுகிறாள் பாரு, அதை எனக்கு கூறு. அருமையுள்ள தோழிகளை அடிங்களடி கும்மி. மாதா நம் கோவில் முன்னால் மாவிளக்கு ஏற்ற, மாதுங்கிளிகள் பாட, மாகாளி உச்சி மாகாளி மகிழ்ந்திருப்பதை பாரு. துரும்பு போல் இடையழகி தேவ பெண்ணே மாதாவே, ஏடு தேவராமல் எழுத்தாணி சாயாமல், கோடு தேவராமல் கொழுந்தோலை சாயாமல், என் நாவில் கூடியிருந்து நல்லோ செய்தாரும் அம்மா. என் குரலில் கூடியிருந்து குரல் ஓசை தாரும் அம்மா. அம்மையை நாம் அடிதொழுது அம்மை நமக்கு தருவது என்னவென்றால், முத்து வேடம் தாரேன் என்றால், முகப்பணியும் தாரேன் என்றால், அச்சுவடம் தாரேன் என்றால் ஆபரணம் தாரேன் என்றாள். பால்கடலை சுற்றி வந்து பந்து ஒன்றடித்தாளாம். இரண்டு சரணம் என்று இரண்டு பந்தடித்தாளாம். முக்காலி மேலிருந்து மூன்று பந்தடித்தாளாம். நாணி கோணி ஓடி வந்து நான்கு பந்தடித்தாளாம். அரைக்கடலை சுற்றி வந்து ஐந்து பந்தடித்தாளாம்.